Welcome to Vetri Vaagai YouTube channel. நான் உங்கள் சுல்பிகர். திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சி மனிதநேய மக்கள் கட்சி, அதனுடைய தலைவர் பேராசிரியர் எம் ஏ ஜவாஹிருல்லா அவர்கள். அவர் நேற்றைக்கு ஒரு விஷயத்தை பேசியிருக்கிறார். என்ன அப்படின்னா, வழக்கமா திமுக கூட்டணியில் இருக்கக்கூடியவர்கள் பேசக்கூடிய அதே பேச்சு தான். தமிழக வெற்றி கழகத்தை பாஜக இயக்குகிறது, அவர்கள் பின்னாடி வேற ஏதோ அஜெண்டா இருக்குதோ. ரெண்டாயிரத்தி இருபதுல விஜய் அவர்களுடைய வீட்டில் ரெய்டு நடத்தினவரையே இன்னைக்கு கொள்கை பரப்பு செயலாளராக மாற்றியிருக்கிறார். விஜய் அவர்கள் மேல தமிழக மக்கள் நம்பிக்கையை இழந்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லி அவர் எடுப்பார் கைப்பிள்ளையாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை பேசியிருக்கிறாரு. அது சம்பந்தமாக தான் இந்த வீடியோல பேராசிரியர் எம் ஏ ஜவாஹிருல்லா அவர்களிடம் சில கேள்விகளை கேட்டு இந்த வீடியோவை போடுறோம்.
தவெகவை பொறுத்த வரைக்கும் அவர்கள் இப்போது தான் கட்சியை ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க கொள்கையில் இப்போ என்ன வேணாலும் சொல்லுவாங்க. ஆனால் காலப்போக்கில் தான் அவங்களை பற்றியான முடிவு வர வேண்டும். இப்போ வந்து இது போன்ற புதிதாக வரக்கூடியவர்கள் மறைமுகமான ஒரு அஜெண்டாவோடு அவர்கள் வருகிறார்களா அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை கொண்டு வர கொண்டு வரக்கூடிய செயலில் இருக்கும். யார் வந்து அவருடைய வீட்டில் சோதனை நடத்தினார்களோ, ஒன்றிய அரசின் ஊழியராக இருந்து யார் சோதனை நடத்தினாரோ அவரே கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளராக அறிவிக்கும் போது விஜய் வந்து தமிழக மக்களுடைய நம்பிக்கையை இழந்து விட்டார். அவர் வந்து எடுப்பார் கைப்பிள்ளைங்கிறது இதில் தெளிவாக தெரிகிறது.
அன்பார்ந்த சகோதரர்களே, முதல்ல இந்த வீடியோ பார்க்கக்கூடிய மனிதநேய மக்கள் கட்சியை தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். தனிப்பட்ட முறையில் நமக்கு எந்த விதத்திலையும் பேராசிரியர் அவர்கள் மேலேயோ ஒரு கட்சி மேலேயோ கோபம் கிடையாது. மனிதநேய மக்கள் கட்சியில நான் செயல்படக்கூடிய வரையிலும் எந்த அளவுக்கு பேராசிரியர் மேல நான் ஒரு அன்பும் ஒரு பாசமும் அவரை ஒரு தலைவராக நான் பார்த்தனோ, ஒரு சமூகத்தினுடைய தலைவராக பார்த்தனோ, அந்த இதுல சற்றும் எனக்கு குறைவில்லை. இன்னைக்கும் அதே மனநிலையில தான் நான் பார்க்கிறேன். அவர் மேல அவ்வளவு மரியாதை இருக்கிறது. சமூகத்திற்காக அந்த அளவுக்கு உழைத்திருக்கக்கூடிய ஒரு மனுஷன். இன்னைக்கும் நாம அவரை வந்து அவ்வளவு நேசத்துக்குரிய ஒரு நபராக தான் பார்க்கிறோம், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா அதே நேரத்துல அவர் அரசியல் ரீதியாக வைத்திருக்கக்கூடிய ஒரு விமர்சனத்தை, நான் சார்ந்திருக்கக்கூடிய கட்சி மேல வைத்திருக்கக்கூடிய விமர்சனத்தை நான் அதுக்கு பதில் சொல்லியே ஆக வேண்டியது சூழல் இருக்குது. ஏன்னா தொடர்ந்து தமிழக வெற்றி கழகத்தின் மேல யாரெல்லாமோ வைக்கக்கூடிய விமர்சனத்திற்கு பதில் சொல்லும் போது பேராசிரியர் எம் ஏ ஜவாஹிருல்லா அவர்களும், அவர் என்னுடைய தலைவர், எனக்கு வழிகாட்டியாக இருந்தவர். இன்னும் சொல்ல போனா நான் இன்னைக்கு ஒரு பெரிய பேச்சாளராகவும் இன்றைக்கு இந்த அளவுக்கு சமூகம் சார்ந்த விஷயங்கள்ல பங்களிப்பு செய்யக்கூடியவனாக இருக்கிறேன்னா அதற்கு எனக்கு பிளாட்ஃபார்மை போட்டு தந்ததே தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் தான். எனக்கு பல பொறுப்புகளை தந்து அழகு பார்த்தவர்கள், நன்மையை ஏவி தீமையை தடுக்கணும்னு சொல்லி எனக்கு அறிவுரை கூறியவர்கள். எனக்கு அறிவுரை சொன்னவங்க அதை செயல்படுத்தலையே அப்படிங்கிறதுக்காக சில கேள்விகளை நம்ம கேட்டு அப்படிங்கிற அடிப்படையில் தான் நம்ம சில அதிருப்தியின் காரணமாக நம்ம வெளியே வந்தோம். பதவி இல்லாமல் அப்படி எல்லாம் கிடையாது. நான் கட்சியிலிருந்து வெளியே வரும்போது கட்சியினுடைய தலைமை செயற்குழு உறுப்பினராகவும் தலைமை கழக பேச்சாளராகவும் தான் இருந்தேன். அதனால பார்க்கக்கூடிய சகோதரர்கள் நான் பொறுப்புக்காக பேசுறேன், அதுக்காக பேசுறேன்னு சொல்லி ஜஸ்ட் புறந்தொள்ளாம நான் பேசக்கூடிய விஷயத்துல உண்மை இருக்குதா, தெளிவு இருக்குதா அப்படிங்கிறத மட்டுமே நீங்க கவனிங்க அப்படிங்கிறத மட்டும்தான் ஒரு டிஸ்கிளைமரா சொல்லிக்கிட்டு, தனிப்பட்ட முறையில எந்த விருப்ப வெறுப்பும் கிடையாது, உங்களை எல்லாரையுமே நான் இன்னைக்கும் நேசிக்கிறேன் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு தலைப்புக்குள்ள போயிடுவோம். பேராசிரியர் அவர்கள் இப்படி ஒரு விஷயத்த பேசியிருக்கிறார். அதுல பேராசிரியர் அவர்கள் பேசுறதுக்கு நம்ம பதில் சொல்லணும் அப்படின்னா, முதல்ல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, விஜய் அவர்கள் மேல மக்கள் நம்பிக்கையை இழந்து விட்டார்கள் அப்படின்னு சொல்றாரு. அது எந்த அடிப்படையில சொல்றாருன்னே புரியல. செய்தி சேனல்கள் எல்லாம் பாக்குறாங்களா அப்படின்னு தெரியல. ஒரு நாளொரு இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய எத்தனையோ அரசியல் கட்சிகளுடைய தலைவர்கள்ல ஒரு கரிஸ்மேட்டிக் லீடரா அனைத்து தரப்பு மக்களும் கொண்டாடக்கூடிய தலைவராக, காசு கொடுக்காம ஒரு கூட்டத்தை கூட்டக்கூடிய அளவுல வாலண்டியராக ஒரு அன்பு செலுத்தக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய ஒரே தலைவர் இன்றைக்கு விஜய் அவர்கள் தான். ரெண்டாவது, அவர் வீட்டுல ரெய்டு நடத்தினவரையே இன்னைக்கு கொள்கை பரப்பு செயலாளராக போட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்றது வந்து ஒரு சுத்த பொய். அது சமூக ஊடகங்கள்ல எவன்லாமோ லூசுத்தனமா பரப்புறான் அப்படின்னு சொன்னா அதை சார்ந்த ஒரு புரிதல் பேராசிரியருக்கு இல்லையா அப்படிங்கிறதான் என்னுடைய கேள்வி. அது ஒரு பொய்யான வீடியோ, பொய்யான செய்தி. அருண்ராஜ் அவர்கள் நேற்றைய தினமே அது சம்பந்தமாக விளக்கம் கொடுத்திருக்கிறார்கள். அந்த ரெய்டுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, நான் அப்ப அந்த டீம்ல இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. இன்னும் சொல்ல போனா அந்த வீடியோ பார்த்தாலே தெரியுது அவர் இல்லை அப்படிங்கிறது. இருந்தாலும் கண்ணாடி போட்டிருக்கிறார் அப்படிங்கிற ஒற்றை காரணத்திற்காகவே அவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு சமூக ஊடகங்களை ஒரு சில பேர் பரப்புனாங்க. அந்த பொய்யை நான் உண்மையை நம்பி பேராசிரியர் வந்து எடுத்து பேசுறாரு அப்படின்னு சொன்னா இது நாள் வரையிலும் நாம நம்புற நம்பிக்கையே கெட்டு போறது. ஏன் அப்படின்னா பேராசிரியர் அவர்கள் ஒரு பெரிய இன்டலெக்சுவல், ஒரு அறிவுஜீவி. அவருக்கு வரலாறு தெரியும், சமூகவியல் தெரியும், நாட்டு நடப்பு தெரியும், கரண்ட் அஃபேர் தெரியும், எல்லா விஷயத்தை பத்தியும் பகுப்பாய்வு செய்து அதனுடைய டேட் வரையிலும் தெரிந்து இன்னைக்கு ஒரு விஷயம் நடக்குதுன்னா இது என்னுடைய இம்பாக்ட் எப்படி இருக்குங்கிறத வரையிலும் தெரிந்திருக்கக்கூடிய ஒரு நபராக இருந்த நபர் சாதாரணமாக ஒரு சமூக ஊடகத்துல வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தியை பார்த்து அதுக்கு ரியாக்ட் பண்றாரே, அதை உண்மையை நம்பி ரியாக்ட் பண்றாரே அப்படின்னு நினைக்கும் போது உள்ளபடியே ரொம்ப மன கஷ்டமா தான் இருக்குது. சமூக ஊடகங்களை எப்படி ஆஹ் பயன்படுத்தணும், அதுல வரக்கூடிய செய்திகளை நம்ம எப்படி எடுத்துக்கணும்னு சொல்லி எங்களுக்கு வகுப்படுத்த பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்கள் இன்றைக்கு அதே சமூக ஊடகங்கள்ல வரக்கூடிய பொய் செய்தியை உண்மையை நம்பி அதை ஒரு அரசியல் ஸ்டேட்மெண்டாக கொடுக்கக்கூடிய இடத்துல பேராசிரியர் இருக்கிறார் நினைக்கும் போது ரொம்ப வருத்தமா இருக்குது. இது உண்மையிலே அவருடைய கூட்டணி தர்மத்தினுடைய அடிப்படையில திமுகவை திருப்திப்படுத்தணும் அப்படிங்கிற ஒற்றை நோக்கம் மட்டும்தான் இதுல இருக்குது. திமுகவை திருப்திப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தன்னைத்தானே பேராசிரியர் அவர்கள் தாழ்த்தி கொள்வதை முன்னாள் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தொண்டராக என்னால தாங்கிக்க முடியல. அடுத்து அவருக்கு பின்னாடி பிஜேபி பி டீம் இருக்குன்னு சொல்றாரு. ஆஹ் உண்மையிலேயே பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்கள் ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர் அப்படிங்கிறத தாண்டி நாமெல்லாம் ஒரு முஸ்லீமாக இருக்கிறோம். உண்மைக்கு புறம்பான செய்தி, ஒரு விஷயத்தை பத்தி நமக்கு அறிவில்லை, அதுல பத்தின தெளிவில்லை அப்படின்னா அதை பத்தி பேசக்கூடாது, துருவி துருவி ஆராயக்கூட கூடாதுன்னு சொல்றாங்க. இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கலாம், அது நியாயமானது, மாற்று கருத்தே இல்லை. ஒருவேளை இவரை பிஜேபி இயக்குமோ அப்படிங்கிற சந்தேகம் உங்களுக்கு இருக்கலாம். ஆனா அதை நீங்க பொது வெளியில பேசும்போது அதை உங்களுடைய சந்தேகமாக வெளிப்படுத்தாம இதுதான் உண்மையான காரணம் அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு அவதூற பேசுறீங்க, ஒரு பொய்ய பேசுறீங்க. தெரிந்து கொண்டே நீங்கள் ஒருத்தர் மேல அவதூற பரப்புறீங்க. முழுக்க முழுக்க உங்களுடைய அஜெண்டாவே ஒரு நபரை திருப்திப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இன்னொரு நபர் மேல சேட்டை வாரி இறைக்கிறீங்க. இது உண்மையிலே நீங்க உங்களுடைய மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, இதுல பிஜேபி பி டீம் பிஜேபி இதனுடைய பின்னாடி இருக்கு அப்படிங்கிறத நீங்க நம்புறீங்களா? திமுகவுக்கு எதிராக யார் வந்தாலும் அவர்களை உடனடியாக பிஜேபி அப்படிங்கிற ஒரு முத்திரை குத்துறதன் மூலமாக முஸ்லிம் சமூகத்தை நீங்கள் பலவீனப்படுத்துறீங்க, முஸ்லிம் சமூகத்தை நீங்க தனிமைப்படுத்துறீங்க. முஸ்லிம் சமூகத்துக்கு பிஜே திமுக மட்டும்தான் நம்முடைய பாதுகாவலர் அப்படிங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு பிம்பத்தை மாயமாக பொய்யாக நீங்க உருவாக்கிட்டு இருக்கிறீங்க. திமுகவுக்கு ஓட்டு போடக்கூடிய மிஷினா முஸ்லிம் சமூகத்தை மாற்றக்கூடிய ஒரு ஏஜென்டாக பேராசிரியர் எம் எஸ் ஜவாஹிருல்லா அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறதா நிதர்சனமான உண்மை. உண்மையாக இரு உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்குதுன்னா அதனுடைய ஆதாரத்தை தேடணும். இவ்வளவு நாள் சொல்றீங்களே, ஏதாவது ஒரு ஆதாரம், ஒரு ஃபேக்கான வீடியோவை பரப்புறீங்க, ஃபேக்கான செய்தியை பரப்புறீங்க. அவர் வீட்டுல ரெய்டு வந்துருச்சு, அதன் காரணமாக அவரு பிஜேபி பி டீமா போயிட்டாருன்னு சொல்றீங்களே, உங்க மேலதான் வழக்கு இருக்குது, உங்க மேல கூட தண்டனை இருக்கிறது. அதுல இருந்து தப்பிக்கிறதுக்காக நீங்க கூட பிஜேபி பி டீமா ஏன் இருக்கக்கூடாது? பிஜேபியினுடைய ஏஜென்டாக ஏன் இருக்கக்கூடாது? முஸ்லிம் சமூகம் அரசியல் அதிகாரத்துல வருவதை தடுக்கக்கூடிய வேலையை திமுக கூட்டணியில இருந்துகிட்டு கூட்டணி ஒப்பந்தங்கிற பேர்ல முஸ்லிம்களுக்கு சீட்டு வாங்காம வெறுமனே கூட்டணி அப்படிங்கிற பேர்ல இருந்து முஸ்லிம் சமூகத்தினுடைய பிரதிநிதித்துவத்தை பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்கள் தடுக்கிறார்கள். காரணம் என்னன்னா தி பிஜேபியினுடைய அஜெண்டா அப்படின்னு நாங்களும் சொல்லலாம் இல்லையா? ஆனா சொல்ல மாட்டோம். ஏன் அப்படின்னா எங்களுக்கு தெரியும். ஆஹ் அப்போ இது என்ன மாதிரியான ஒரு மனநிலை எனக்கு புரியல. சரியா? ரெண்டாவது சில கேள்விகள் நம்ம பேராசிரியரிடம் கேட்க வேண்டியிருக்கு. என்ன அப்படின்னா, நீங்க வரக்கூடிய ஜூலை ஆறாம் தேதி ஒரு மாநாடு நடத்துறீங்க. இந்த மாநாட்டுல ரெண்டு விஷயத்த முன்னிறுத்துறீங்க. ஒன்னு, வக்ஃபு போர்டு சட்டத்தை ஆஹ் தடை செய்யணும். அது வந்து நீங்க பிஜேபி வைக்கக்கூடிய கோரிக்கைன்னு சொல்லலாம். அதாவது ஒன்றிய அரசிடம் வைக்கக்கூடிய கோரிக்கைன்னு நம்ம எடுத்துக்கலாம். இரண்டாவது, அதே இதுல இன்னொரு கோரிக்கை வைக்கிறீங்க, மண்ணின் மைந்தர்களுக்கு மக்களாட்சியில் இடமில்லையா, உள்ளாட்சி முதல் பாராளுமன்றம் வரையிலும் முஸ்லிம்களுடைய பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்து அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கையை வைக்கிறீங்க. இந்த கோரிக்கை யாரிடம் வைக்கக்கூடிய கோரிக்கை? இது அரசாங்கத்தை பார்த்து வைக்கக்கூடிய கோரிக்கையா? இது யாரை பார்த்து நீங்க வைக்கிறீங்க? முஸ்லிம் சமூகத்தினுடைய உள்ளாட்சி பிரதிநிதித்துவம் உங்களுக்கு வேணும்னா உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிடணும். சட்டமன்ற பிரதிநிதித்துவம் உங்களுக்கு வேணும்னா சட்டமன்ற தொகுதியில போட்டியிடணும். பாராளுமன்ற உறுப்பினர் ஆகணும்னா பாராளுமன்றத்துக்கு போட்டி போடணும். போட்டியே போடாம பிரதிநிதித்துவம் உங்களுக்கு எப்படி வரும்? நீங்க தான் கூட்டணி கட்சி அப்படிங்கிற பேர்ல, கூட்டணி தர்மம் அப்படிங்கிற பேர்ல கட்சியை கொண்டு திமுகவுக்கு அடகு வச்சு முஸ்லிம்களுடைய வெற்றி வாய்ப்பு இருக்கக்கூடிய தொகுதியில எல்லாம் திமுக கார நின்னு ஜெயிக்கிறதுக்கு வேலை பாக்குறீங்களே நீங்க. அவன் போடக்கூடிய காசை வாங்கிக்கிட்டு உங்களுடைய தொகுதியை விட்டு கொடுத்து எவனோ ஒருத்தன் ஜெயிக்கிறானே. வேலூர் தொகுதியில துரைமுருகனுடைய மகன் கதிரானந்த் வெற்றி பெறுகிறார். அது யாருடைய தொகுதி? முஸ்லிம்கள் சொற்பமா ஒரு சில தொகுதிகளில் தான் முஸ்லிம்களுடைய வாக்குகளை வாங்கி வெற்றி பெறக்கூடிய இடத்துல இருக்குது. அப்படிப்பட்ட தொகுதிகள் அத்தனையுமே திமுக காரன் போட்டி போடுறாங்க. நீங்கள் இதற்கு முன்னாடி எம்எல்ஏவாக இருந்த ராமநாதபுரம் தொகுதியில இப்ப எம்எல்ஏ யாரு? ஆம்பூர் தொகுதியில இப்ப எம்எல்ஏ யாரு? இப்படி உங்களுடைய பிரதிநிதித்துவத்தை விட்டு கொடுத்தது நீங்க. இப்ப யார்கிட்ட கோரிக்கையை வச்சு மாநாடு நடத்துறீங்க? ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நீங்க ஒரு மூணு சீட்டு அதிமுக கூட்டணியில இருந்து வாங்கி ரெண்டு சீட்டு ஜெயிச்சு வெற்றி பெற்றீங்க. அதற்கு பிறகு கனிமொழி அன்னைக்கு ராஜ்யசபா எம்பி ஆகிறதுக்கு காரணமே நீங்க தான். நீங்க ரெண்டு சீட்டு ரெண்டு ஓட்டு போட்டதுனாலதான் நீங்க கனிமொழி எம்பி ராஜ்யசபா எம்பி ஆனாங்க. அதன் காரணமாக அதிமுகவினுடைய கோபத்துக்கும் உள்ளாகி ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையிலும் தொடர்ந்து பத்து வருஷமா திமுக கூட கூட்டணியில இருக்கிறீங்க நீங்க. இந்த பத்து வருஷமா கட்சி ரெண்டாயிரத்தி பதினாலுல நீங்க கட்சியை கொண்டு திமுகவோடு கூட்டணியில வைக்கும் போது இந்த கட்சி எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருந்துச்சு, வலுவாக இருந்துச்சு, எவ்வளவு தொண்டர்கள் இருந்தார்கள், எவ்வளவு மக்கள் ஸ்ட்ரென்த்தோட இருந்துச்சு, இன்னைக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பாருங்க. ஒரு கட்சியே உங்களால காப்பாற்ற முடியலையே, நீங்க எப்படி பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்துவீங்க? ரெண்டாயிரத்தி பதினாலுல ஒரு சீட்டை வாங்கி நின்று தோத்தீங்க, அது வேற விஷயம். அது எல்லா தொகுதியிலையுமே திமுக தோத்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினாறுல நாலு சீட்டை வாங்கின திமுக மனிதநேய மக்கள் கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வெறும் ரெண்டு சீட்டை வாங்கிட்டு நிக்கிறீங்க. இதுதான் முஸ்லிம் சமூகத்தினுடைய பிரதிநிதித்துவத்தை நீங்க உறுதிப்படுத்தக்கூடிய லட்சணமா? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாராளுமன்ற சீட்டு ஒரு சீட்டை வாங்க முடியல உங்களால. ரெண்டாயிரத்தி பதினாறுல திமுகவுடைய தோல்விக்கு காரணமாக இருந்த மக்கள் நல கூட்டணியில இருந்த அத்தனை கட்சிக்கும் சீட்டு ஒண்ணுக்கு ரெண்டு சீட்டு எல்லாருமே. ஆனா மனிதநேய மக்கள் கட்சிக்கு ஒத்த சீட்டு கூட கிடையாது. சரி, பிஜேபி வந்துரும், ஆப்போசிட்ல பிஜேபி நிக்குது, வேற வழி இல்ல, தனிச்சு போட்டிட்டாலும் ஓட்டு பிரிஞ்சிரும், அதனால வேற வழி இல்லாம நாட்டினுடைய நலனுக்காக திமுகவுக்கு ஆதரவு கொடுத்தீங்கன்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வெறும் ரெண்டு சீட்டு, ரெண்டாயிரத்தி பதினாறுல அஞ்சு சீட்டு வாங்கின மனிதநேய மக்கள் கட்சி அதே கூட்டணியில ரெண்டாயிரத்தி பதினாறுல வெறும் ரெண்டு சீட்டு, அதுவும் சம்பந்தமே இல்லாத தொகுதியில. சரி, அதை கூட வாங்கி வெற்றி பெற்றீர்கள்னு சொல்லலாம். அது உதயசூரியன் சின்னத்துல தனித்தன்மையை இழந்து நீங்களே பேசியிருக்கீங்க. அடுத்து எவரோ ஒருத்தர் பெத்த அப்பா பிள்ளைக்கு நான் அப்பான்னு இருக்க மாட்டேன், சொந்த சின்னத்துல தான் போட்டியிடுவேன்னு சொன்ன நீங்க சொந்த சின்னத்துல போட்டியிடாம கட்டாயப்படுத்தப்பட்டு திமுக சின்னத்திலே கட்டாயப்படுத்தப்பட்டு நீங்க நின்னீங்க. நீங்க தான் முஸ்லீம் சமூகத்தினுடைய பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்துறீங்களா? இதுதான் சரி, அதுதான் அப்படி. எம்எல்ஏ சீட்டு தான் வரும் ரெண்டு தந்தாங்க. உள்ளாட்சி பிரதிநிதிகள் கவுன்சிலர் எத்தனை கவுன்சிலர் ஆனாங்க? உள்ளாட்சி தேர்தலில் திமுக கூட கூட்டணி வச்சு கூட்டணி அப்படிங்கிற பேர்ல வெற்றி வாய்ப்பு இருக்கக்கூடிய இடத்துல கூட கவுன்சிலருக்கு மனிதநேய மக்கள் கட்சியை போட்டி போட விடாம தடுத்து ஒரு சில இடத்துல கூட்டணிக்கு அடிப்படையில் நமக்கு சீட்டுகள் தந்தா கூட அந்த தொகுதியில கூட திமுக காரன் சுயேட்சையா கட்சிக்காரன் நிப்பாட்டி மனிதநேய மக்கள் கட்சியை தோற்கடிச்ச நிகழ்வுகள் நடந்துச்சு. தமிழ்நாட்டுல எத்தனையோ மாநகராட்சிகள் இருக்கிறது, இருபத்தஞ்சு மாநகராட்சி இருக்கு. மாநகராட்சி மேயர் ஒண்ணு கூட தர வேண்டாம், ஒரு துணை மேயர் தரலாமா?
கிடையாது. வெறும் அஞ்சோ நாலோ மாநகராட்சியில கேண்டிடேட் ஒரே ஒரு சீட்டு தந்தாங்க, அதுல மூணோ நாள்ல ஜெயிச்சிருக்கீங்க. ஒரு மாநகராட்சியில கவுன்சிலர் சுயேட்சையா நின்று போட்டி போடுறாங்க. சுயேட்சையா நின்று கட்சியே சாராம சுயேட்சையா நின்று போட்டி போட்டு வெற்றி பெறுகிறார்கள் எத்தனையோ பேர். ஒரு கட்சியை வச்சுக்கிட்டு திமுக கூட்டணிங்கிற பேர்ல ஒரு மாநகராட்சி கவுன்சிலர் ரெண்டோ மூணோ பேர் ஜெயிச்சிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு தான் இருக்கு. ஒரு மாநில த நில நிர்வாகியை கொண்டு போய் ஒரு மாநகராட்சியினுடைய தேர்தலை நிப்பாட்ட வச்சு அவருக்கு ஒரு துணை மேயர் பொறுப்பு கூட உங்களால வாங்கி கொடுக்க முடியல. ஒரு மாநகராட்சி ஆணையாளர் அவரை மாநகராட்சி மீட்டிங்ல கேவலப்படுத்துறாங்க. அவர் மேல நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி கட்சியை சேர்ந்தவர்கள் போராட்டம் செய்யறாங்க. போராட்டத்துல காவல்துறை தடியடி நடத்துது. தடியடி நடத்திய காவல் அதிகாரி மேலேயும் நடவடிக்கை எடுக்கல. போதாத குறைக்கு யாரை கண்டிச்சு யார் மேல நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி மனிதநேய மக்கள் கட்சி போராட்டம் செய்தோ அவருக்கு பதவி உயர்வு கொடுத்து ஒரு மாவட்டத்தினுடைய கலெக்டராக மாற்றி விட்டிருக்கிறது திமுக அரசாங்கம். இந்த லட்சணத்துலதான் உங்களுடைய கூட்டணி தர்மம் இருந்து கொண்டிருக்கிறது. நீங்க இந்த கூட்டணி தர்மத்துக்கே இந்த அளவுக்கு ஜால்ரா போட்டு மாற்று கட்சியை சேர்ந்தவர்கள் மேல அவதூறு பரப்புறீங்கன்னா உண்மையிலேயே உங்களுக்கு நல்ல பிரதிநிதித்துவம் எல்லாம் தந்துட்டாங்கன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிறதா மிகப்பெரிய கேள்வியாக நமக்கு இருக்கிறது. ஒண்ணு, எத்தனையோ மா நகராட்சிகள் தமிழ்நாட்டில் இருக்கிறது. ஒரு நகர்மன்ற தலைவர் பொறுப்பு மனிதநேய மக்கள் கட்சிக்கு திமுக விட்டு கொடுத்திருக்குதா? எல்லா கட்சிக்கும் நகர்மன்ற பொறுப்புகள் இருக்கிறதே, ஒரு நகர்மன்ற தலைவர் இருக்காங்களா மனிதநேய மக்கள் கட்சிக்கு? கிடையாது. ஒரு நகர்மன்ற துணைத் தலைவர் கிடையாது. எத்தனை பேரூராட்சி தலைவர்கள் சுயேட்சையா நின்று ஜெயிக்கிறான் பேரூராட்சி தலைவர், சுயேட்சையா நின்று ஊராட்சி மன்ற தலைவர்கள் இருக்கிறாங்க. எத்தனை பேர் இருக்கிறாங்க? ரெண்டோ பேரு மூணோ பேர் ஊராட்சி மன்றத்துல ஊராட்சி மன்ற தலைவர்கள், ரெண்டு மூணு ஒருத்தர் என்னமோ தான் பேரூராட்சி தலைவர். அந்த அளவுக்கு மனிதநேய மக்கள் கட்சியினுடைய கட்டமைப்பை பலவீனப்படுத்தி செதறடிச்சு திமுகவுடன் கூட்டணியில இருந்து ஒரு கவுன்சிலர் கூட தொண்டர்களை உருவாக்குவதற்கான வழி இல்லாம இருந்துகிட்டு கட்சியை ஒட்டுமொத்தமா திமுக கூட்டணியில திமுகவுக்கு அடமானம் வச்சிருக்கீங்க. சரி, அப்பதான் அது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல், மறுபடியும் பாராளுமன்ற எலெக்ஷன், அப்போவாவது ஒரு சீட்டு உங்களால வாங்க முடிஞ்சுதா? அப்பவும் வாங்க முடியல. அதே எப்படி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஏமாத்தினானோ அதே மாதிரி இப்பவும் ஏமாத்துறான். சரி, அதுதான் விட்டாச்சு. இப்போ மாநிலங்களவை எம்பி ஒரு சீட்டு முஸ்லிம்களுடைய பிரதிநிதித்துவம். நேத்தைக்கு வந்த கமலஹாசனுக்கு சீட்டு கொடுக்குறாங்க, உங்களுக்கு இல்ல. இத எத்தனையோ மனிதநேய மக்கள் கட்சிக்கு எந்த இடத்துலயுமே பெரிய முக்கியத்துவம் கொடுக்காதவர்கள், அவர்கள் போட்டி அவங்களுடைய பதவி பிரமாணம் நடக்கக்கூடிய இடத்துல கூட மூணாவது வரிசையில தான் மனிதநேய மக்கள் கட்சிக்கு பேராசிரியர் எம் எஸ் ஜவாஹர்லாலுக்கு சீட்டு போடக்கூடிய இடத்துல இப்ப கமலஹாசனுக்கும் அதே மாதிரி சல்மா அவர்களுக்கும் வேட்புமனு தாக்கல் பண்ணக்கூடிய இடத்துல முஸ்லீம் பிரதிநிதிகள். ஏன்னா இதுதான் உங்களுக்கு பெருமை, இதுதான் திமுக உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை. உடனே உங்களுக்கு மனம் குளிர்ந்துட்டு சீட்டு தரல, ஆனா அந்த இடத்துல போய் நிக்க வச்ச உடனே ஒரு சந்தோஷம். இது என்ன மாதிரியான அல்பத்தனமான சந்தோஷம்? இதுதான் இஸ்லாமிய சமூகத்தினுடைய பிரதிநிதித்துவத்தை நீங்க உறுதிப்படுத்துறதா?
உங்களுக்கு தான் சீட்டு தரல, எஸ்டிபிஐ கட்சிக்கு அதிமுக கூட்டணியில சீட்டு கொடுக்குறாங்க, அந்த ஆளாவது வெற்றி பெற்றுட்டு போட்டு அப்படிங்கிற அடிப்படையில் நீங்க அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிருக்கணுமா வேண்டாமா? நான் கட்சியில இருந்து நான் அப்படி ஒரு கோரிக்கையை வைக்கும் போது எனக்கு எதிராக மிகப்பெரிய அளவுல கடுமையாக கட்சியினுடைய தொண்டர்கள் எல்லாருமே இருந்தாங்க. நான் இப்ப கட்சியில தான் இருக்கிறேன். முஸ்லீம் சமூகத்தினுடைய பிரதிநிதித்துவம் வேணும்னா யாராக இருந்தாலும் என்ன, அவரும் முஸ்லீம்களுக்காக போராடக்கூடிய நபர் தான். எந்த கூட்டணியில இருந்தா என்ன, அந்த குறிப்பிட்ட தொகுதியில மட்டும் அவருக்காக உழைத்திருக்கு, அவருக்காக ஆதரவு கொடுத்திருக்கணுமா வேண்டாமா? இல்ல, அப்படி ஆதரவு கொடுத்திருந்தீங்கன்னா நீங்க ஒரு பெரிய சமுதாய தலைவராகவே மாறி இருப்பீங்க. சரி, கூட்டணி தாண்டி ஒரு பிரதிநிதித்துவத்திற்காக இருக்கிறார் அப்படின்னு சொல்லி. ஆனா அன்னைக்கு வழக்கத்துக்கு மாறா இதுவரையிலும் எத்தனையோ முறை அந்த தொகுதியில வந்து தேர்தல் நடந்திருக்கிறது. ஒரு முறை கூட மனிதநேய மக்கள் கட்சி இந்த அளவுக்கு களம் கண்டது கிடையாது. ஆனா ஒரு முஸ்லிம் வேட்பாளரை தோற்படிப்பதற்கு திட்டமிட்டு பேராசிரியர் ஜவாஹர்லால் அவர்கள் இரண்டு மூன்று முறை அந்த இடத்துல நிகழ்ச்சிகளை நடத்தி அவரை தோற்கடிப்பதற்கான வேலைகளை பர்பஸா பிளான் பண்ணி பண்ணீங்க. இதுதான் இஸ்லாமிய சமூகத்தினுடைய பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்துறதா? அப்ப என்ன இப்ப நீங்க சொல்லுவீங்க, அது மாநாடு நாங்க நடத்துறோம், முஸ்லீம் சமூகத்தினுடைய இடஒதுக்கீட்டுக்காக நடத்துறோம். எப்படி தலித்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு தேர்தல் தேர்தலில் இடஒதுக்கீடு இருக்குதோ அதே மாதிரி தனித்தொகுதி இருக்குதோ அதே மாதிரி முஸ்லீம்களுக்கும் தனித்தொகுதி வேணும், அந்த கோரிக்கையை வச்சு நாங்க நடத்துறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதை கூட வெளிப்படையா போட்டு நடத்த முடியலைன்னா நீங்க எல்லாம் என்ன கட்சி நடத்துறீங்க? என்ன கட்சி நடத்துறீங்க? என்ன சமுதாயத்தினுடைய தலைவர்களாக இருக்கிறீங்க? இது தனிப்பட்ட முறையில எந்த விரோதமோ எந்த மனஸ்தாபத்தினால பேசல, உண்மையிலேயே சொல்றேன். இந்த மனிதநேய மக்கள் கட்சி போற போக்கு சரியில்லை. கட்சி மொத்தமா நான் இருந்த கட்சி இன்னைக்கு அழிஞ்சு போகுது அப்படிங்கிற மன வேதனையில பேசிக்கிட்டு இருக்கிறேன். கட்சியினுடைய தொண்டர்கள் சிந்திக்கணும், எதை நோக்கி இந்த கட்சி போயிட்டு இருக்கு. ஒரு உள்ளாட்சி பிரதிநிதி கூட ஒழுங்காக பெற முடியல. நான் கட்சி ஆரம்பிக்கும் போது என்ன சொன்னாங்க, நீங்க திமுகவுக்கு போகாதீங்க, அதிமுக போகாதீங்க, சமூகத்தினுக்காக உழைக்கக்கூடிய கட்சியில வாங்க, எல்லாரும் இங்க வாங்கன்னு சொல்லி எல்லாரையும் ஒன்று திரட்டிட்டு இப்போ ஒட்டுமொத்தமா கொண்டு ஹோல்சேல் வியாபாரம் பாக்குறாங்களே, இதுதான் சமூகத்தினுடைய பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்தக்கூடிய லட்சணமா? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய சமூகத்தினுடைய ஆகச்சிறந்த ஆளுமைகள் அவங்க அத்தனை பேருமே மனிதநேய மக்கள் கட்சியில இருக்கிறாங்க. இவங்க எல்லாம் இந்த கட்சியில இல்லாம ஒரு திமுகலையோ அதிமுகலையோ மதிமுகலையோ மற்ற கட்சிகள்ல இருந்தாங்கன்னா இவர்களுடைய நிலைகளே வேற. ஆனா அவங்க எல்லாம் சமூகத்துக்காக உழைக்கணும்னு இங்க வந்து இருக்கிறதுனாலதான் ஒண்ணுக்கும் பிரயோஜனம் இல்லாதவெல்லாம் இன்னைக்கு சமூகத்தினுடைய பிரதிநிதின்னு சொல்லி அமைச்சிக்கிட்டு இருக்கிறான். உண்மையான ஆளுமைகள் எல்லாம் ஒரு சீட்டு ஒரு வார்டு கவுன்சிலர் கூட ஆக முடியாம இருந்துட்டு இருக்கிறாங்கன்னா காரணம் நீங்க தான். நீங்க தான் சமூகத்தினுடைய பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்துறதுக்காக மாநாடு நடத்துறீங்களா? கிடையாது. இது முழுக்க முழுக்க எதுக்காக நடத்துறீங்கன்னா ஒரு கூட்டத்தை கூட்டணும், காமிக்கணும். அப்ப அதுக்கு சமூகத்தினுடைய பிரச்சனையை பிரதிபலிச்சா மட்டும்தான் நமக்கு கூட்டம் கூடும் அப்படிங்கிற ஒற்றை நோக்கம் தானே தவிர சமுதாய நலன் எதுவுமே கிடையாது அப்படிங்கிறதான் உண்மையான நிதர்சனமான உண்மை. சரி, ஏன் இதை நான் பேசுறேன் அப்படின்னு சொன்னா, இன்றைக்கு தமிழக வெற்றி கழகம் கட்சி ஆரம்பித்ததுக்கு பிறகு எத்தனை மாவட்ட செயலாளர் தெரியுமா? தென்காசி மாவட்ட செயலாளர் நேற்றே கூட ஒரு புதிய பட்டியல் வந்ததுல தென்காசி மாவட்ட செயலாளர் முஸ்லீம்.
திருநெல்வேலி மாவட்ட செயலாளர் முஸ்லீம், தஞ்சாவூர் வடக்கு மாவட்ட செயலாளர் முஸ்லீம், கோவையில் ஒரு மாவட்ட செயலாளர் முஸ்லீம், இப்படி எத்தனையோ மாவட்டங்கள்ல மாவட்ட செயலாளர் பொறுப்புகள் முஸ்லிம்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. பல இடங்களில் முஸ்லிம்களுக்கான பிரதிநிதித்துவம் சிறப்பாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி ஒரு கட்சியாக இருக்கிறது. எங்களுடைய கட்சி அனைவருக்கும் அதிகாரத்தை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லுது. எங்க கூட கூட்டணியில் வரக்கூடியவர்களுக்கும் ஒரு ஆட்சியில பங்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லுது. இதுதான் உண்மையிலேயே பிரதிநிதித்துவம் கொடுக்கிறது. இப்போ ஒரு இஸ்லாமிய கட்சி, குறிப்பாக மனிதநேய மக்கள் கட்சி எல்லாம் வேற எந்த கட்சி எங்க கூட கூட்டணியில வந்து வெற்றி பெற்றால் கூட அவர்களுக்கும் அமைச்சரவையில பங்கு கொடுக்கக்கூடிய தாராள மனப்பான்மையோடு இருக்கிறது தமிழக வெற்றி கழகம். நீங்க சொல்லலாம், இல்ல வெற்றி வாய்ப்புக்கே இடம் இல்ல அதனால சொல்றாங்கன்னு நினைக்கலாம். ஒருவேளை வெற்றி பெற்றுட்டா, ஒரு கூட்டணி அமைஞ்சு வெற்றி பெற்றுட்டா சொன்னதை செஞ்சு காட்டணும் அப்படிங்கிற கட்டாயத்துல நாங்க இருக்கிறோமா இல்லையா? நாங்க அதை செய்யறோம். நீங்க கூட்டணியில் இருக்கிறீங்களே திமுக, இது சம்பந்தமாக ஆட்சியில பங்கு அப்படிங்கிற விஷயத்துல எங்கேயாவது பேசிருப்பாங்க. சீட்டிலே பங்கு தர மாட்டேங்காங்க, ஆட்சியில எங்க பங்கு தர போறாங்க அப்படின்னு நீங்க சிந்திக்கிறது எங்களுக்கு புரியுது. இருந்தாலும் அன்பார்ந்த சகோதரர்களே, மனிதநேய மக்கள் கட்சியை சேர்ந்தவர்களும் சரி, குறிப்பாக பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்களிடம் நான் கேட்கறது என்னன்னா, நீங்க உங்க கட்சி கூட்டணியில நீங்க சீட்டு வாங்குறதுக்கு என்ன வேணா செய்யுங்க, ஆனா அதற்காக இன்னொரு மனுஷன் மேல அவதூறு பரப்பாதீங்க, பொய்ய சொல்லாதீங்க, தவறாக மக்களை வழிநடத்தாதீர்கள். யாரு திமுகவுக்கு யார் கட்சி ஆரம்பிச்சாலும் அவர் திமுகவுக்கு எதிராக ஒரு ஸ்டாண்ட் எடுத்தா அவங்கள பாஜக பக்கம் திசை திருப்பி விட்டு சமூகத்தை தனிமைப்படுத்தாதீர்கள். தமிழ்நாட்டுல ஒரு மோனோபோலி அரசியல் உருவாகுவதற்கு நீங்க காரணமாக இருக்காதீங்க. கடைசியில உங்களுக்கு தான் அது ஒரு ஆபத்தா முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வேற வழி இல்லாம திமுக தானே ரெண்டு சீட்டுக்கு கையேந்த வேண்டிய சூழல் ஆச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சீட்டு இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறம் கூட வேற வழி இல்லாம நிக்க வேண்டிய சூழல் உருவாச்சா இல்லையா? அப்ப இப்பவும் அதே மாதிரி நீங்க முழுக்க முழுக்க திமுகவை மட்டுமே சார்ந்து இருந்தீங்கன்னா, விமர்சனம் செஞ்சுக்கிட்டே இருந்தீங்க, திமுக மட்டுமே இருந்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒருவேளை உங்களுக்கு சீட்டு தரலன்னா நீங்க எங்க போவீங்க? அப்பவும் வேற வழி இல்லாம அங்கதான் நிக்கணும். ஒண்ணு. இதே மாதிரிதான் கமலஹாசன் BJP B team B team சொன்னீங்க. இன்னைக்கு கமலஹாசன் உங்க கூட்டணியில் இருக்கிறார், அவருக்கு ஒரு எம்பி சீட்டு. ஆனா அது தொடர்ந்து திமுகவுக்கு கூட்டணியில் இருக்கக்கூடிய மனிதநேய மக்கள் கட்சிக்கு சீட்டு இல்ல. அப்போ உங்களை வந்து ஒரு பலவீனமான இடத்துல ஒரு எங்களை விட்டா உங்களுக்கு வேற வழி இல்லடா அப்படின்னு சொல்லி உங்களை ஏளனமாக வச்சிருக்கக்கூடிய ஒரு இடமாக திமுக இருக்குது. அப்போ நீங்க திமுக கூட்டணியிலே இருங்க, ஆனா உங்களுடைய உரிமைகளை பெற்றுக்கொண்டு தைரியமா நெஞ்ச நிமித்தி என்னால நீ ஜெயிக்கிற, முஸ்லிம் வாக்குகளால் மட்டும்தான் திமுக ஜெயிக்குது. முஸ்லிம் சமூகத்துடைய வாக்குகள் முழுக்க முழுக்க திமுகவுக்கு உள்ளது. ஆனா அந்த நன்றி கடன் கொஞ்சம் கூட இல்ல. சரி, அதை கூட விடுங்க. கடந்த அஞ்சு வருஷமா நன்மையை ஏவி தீமையை தடுக்கிறேன்னு எங்களுக்கெல்லாம் பாடம் நடத்தக்கூடியவர்கள். தமுமுகன்னு சொன்னாலே ஒரு கம்பீரமான அமைப்பு. எங்க எந்த பிரச்சனை வந்தாலும் எந்த விதமான சமரசம் இல்லாமல் போராடக்கூடியவர்கள். அந்த அடிப்படையில தான் நாங்கெல்லாம் உங்க கூட இருந்தோம். ஆனா கடந்த நான்கு வருஷமா தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய எந்த அயோக்கியத்தனத்தையும் கண்டும் காணாமல் வாய்மூடி மௌனியாக இருக்கிறீங்க. காது கேட்காதது மாதிரி கள்ள மௌனம் சாதிக்கிறீங்களே, இது ஒரு தமுமுக மனிதநேய மக்கள் கட்சியை சேர்ந்தவர்களுக்கு அழகா? அரசாங்கத்திற்கு முழுக்க முழுக்க ஜால்ரா அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனா அதே நேரத்தில் இந்த அரசாங்கம் செய்யக்கூடிய தவறுகளை சுட்டிக்காட்டவோ தட்டி கேட்கவோ உங்களால முடியலன்னு சொன்னா கூட்டணி அப்படிங்கிற பேர்ல மக்களுடைய நல்வாழ்வை கூட நீங்க அடகு வைக்கிறீங்களே.
நீங்க எப்படிப்பட்ட கட்சியாக இருந்ததை எப்படி மாத்தி வச்சிருக்கீங்க அப்படிங்கிறத மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வீடியோ சம்பந்தமாக உங்களுடைய மேலான கருத்துக்களையும் பதிவு செய்யுங்கள். நன்றி.